ஹாய் வியூவர்ஸ், மதிப்பு காண்ல டைப் டூ. லாஸ்ட் வீடியோவில் டைப் ஒன் பார்த்தோம், இப்போ டைப் டூ பார்க்க போகிறோம். ஸோ அந்த சிம்பிளிஃபிகேஷனுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதில் மைனஸ் இருந்துச்சு, இதில் ப்ளஸ் இருக்குது. ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி தான் three into one three, three plus one by three. Next one four is four, four plus one by four. Next five plus one by five. Hundred into one hundred etcetera hundred plus one by hundred. So இதை ஆட் பண்ணால் four by three, five by four, six by five etcetera hundred and one by hundred. So இது மல்டிப்ளிகேஷன் அப்படிங்கிறதுனால இப்படி கேன்சல் ஆகும். ஸோ அதுமாதிரி இந்த சிக்ஸும் இங்கே நெக்ஸ்ட் டேர்ம் வர சிக்ஸும் கேன்சல் ஆகும். அப்படியே கேன்சல் ஆகும்போது இங்கேயும் அந்த ஹண்ட்ரடு ஹண்ட்ரடுங்கிறதும் கேன்சல் ஆகிரும். இங்கே நியூமரேட்டரில் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் இருக்குது. இங்கே டினாமினேட்டரில், அதாவது ஃபஸ்ட்டு டேர்மையும் லாஸ்ட் டேர்மையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டேர்மில் டினாமினேட்டரில் த்ரீ இருக்குது, லாஸ்ட் டேர்மில் நியூமரேட்டரில் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து hundred and one by three. So இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் thirty three and two by three, இதுதான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி மாடலில் டைப் ஒன்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம், டைப் டூ இது. இந்த ரெண்டு டைப் டூவையும் ரெண்டு டைப்ஸையும் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் ஒரு சம்மு கட்டாயம் கேட்பாங்க. Thank you view.